ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் போயிட்டு இருக்கு போல இருக்கு, நம்ம கவனிக்கவே இல்லை. அது ஆக்சுவலாக நான் பெருசாக பார்க்கல. ஏன்னா Bigg Boss சீசன் நைன் முடிகிறதுக்கு முன்னாடி விஜே பார்வதி கமருதீன் எப்போ வெளியே போனாங்களோ அதுலேருந்தே கொஞ்சம் வந்துட்டு நம்ம டல் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எப்போ அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்துட்டு அந்த ஃபினாலே ஸ்டேஜில் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு ஆஹா வரே வா இப்போ தான் ஏன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ என்னென்னா அதனால் நம்ம பார்க்கவே இல்லை. நடுவில் ஒரு பெரிய சண்டை போயிட்டுருக்கு. யார் யாருக்குன்னா நம்ம ரம்யா ஜோ அண்டு சாண்ட்ராக்கு போயிருக்கு போல இருக்குது. நான் கவனிக்கவே இல்லை. கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்புறமா போய் சோஷியல் மீடியா போய் பார்த்தா ரம்யா ஜோ வந்து பொங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷே அவங்களோட சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தேன். அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆடியோ RELEASE பண்ணவான்னு கேட்டிருக்காங்க. என்ன ஆடியோவாக இருக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம இந்த Bigg Boss சீசன் நைனில் வந்துட்டு அந்த பணப்பெட்டி சாண்ட்ரா எடுக்காமல் இருந்திருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு டவுட்டாக இருந்திருக்கு, என்னடா இது கடைசி வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்கன்னு. அவங்க வெளியே போகும்போது கூட நம்ம Vijay Sethupathi அவர்களும் கேட்டிருப்பாங்க, ஏன் பணத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை அப்படின்னு. இல்லை சார் எனக்கு தோணலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ என்னென்னா அது ஒரு சம்பவமாக போயிட்டுருக்கு. அவங்க வந்து நம்ம ரம்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போ பாரு எல்லாரையும் குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம ஒழுங்காக இருக்கோமான்னு பார்த்துக்கிட்டா நல்லது நூறு சதவீதம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாமல் நம்ம நல்லவங்க, நம்மளை வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும். அதே மாதிரி அவங்க வீட்டில் தோசை ஊற்றுற தவாவே ஓட்டையாக இருக்குது, ஆனால் இவங்க அடுத்தவங்க வீட்டில் தோசை ஓட்டையாக இருக்கான்னு எட்டி பார்க்குறாங்க. அவங்க வீட்டு தோசை ஊற்றுற கல்லே ஓட்டையாக இருக்குது, ஆனால் இவங்க அடுத்த வீட்டு தோசையில் ஓட்டையாக இருக்கான்னு பார்க்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறமா சிரிச்சாமல் போட்டு என்ன ஒரு கேவலமான ஜென்மம், டெடிக்கேட்டட் டு நடிப்பு அரக்கின்னு போட்டு யாருன்னு தெரிஞ்சால் டிஎம் பண்ணுங்க பார்க்குறேன் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. ஆஹா என்ன யார் அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, உன் புருஷன்தான் எடுக்க வேணான்னு சொன்னார், I have proof எம்மா, நான் I have proof proof எம்மா அப்படி போட்டு வாய்ஸ் ரெக்கார்டு வச்சுருக்கேன், நான் உன் புருஷன் சொன்னது நூறு சதவீதம், சும்மா சொன்ன வந்து என்னது சும்மா சொல்லணுன்னு சொ சும்மா சொல்லணும்னு சொல்லக்கூடாது, எப்போ பாரு எல்லாரை பற்றியும் தப்பாக பேசிட்டே இரு பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீயும் உன் புருஷன் விக்ரம் சபரி நீங்கள் மட்டும்தான் நல்லவங்க, அதானே சொல்கிற எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாலு பேர் தவிர மிச்சம் இருபது பேர் கெட்டவங்க, கெட்டவங்களாகவே இருந்துக்கிறோம் போதுமா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓ இன்டர்வியூவில் இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கா, நம்ம எங்கே பார்க்குறோம். இந்த மாதிரி வந்துட்டு ரம்யா ஜோ வந்துட்டு ரொம்ப பொங்கி இந்த மாதிரி அவங்க பிரஜன் அவங்க வந்து பேசின ஆடியோ வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு மென்ஷன் பண்ணி அதை வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு அவங்க ஏதோ ஒரு இன்டர்வியூ பேசியிருப்பாங்க போல இருக்குது சாண்ட்ரா, அதில் தான் வந்துட்டு அவங்க கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து போட்டு இது வந்து பயங்கரமாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.